எழுத்துப்பிழை இருந்தாலும் அதை எழுத முயற்சித்த அந்த காலகட்டத்தில் அவங்க கொடுத்த பரிசுங்கிறது என்னை வரைக்கும் அதே கலைச்செல்வி டீச்சர் எனக்கு ரசிக ரசிகையாகவும் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே உருவகமா என்னோட இணையால் எனக்கு கிடைச்சிருக்கா. என்னுடைய கவிதைக்கு முதல் ரசிகையும் அவள் தான், முதல் விமர்சிகையும் அவள் தான். பாராட்டின பெண்கள் நிறைய இருக்காங்க. அவங்களெல்லாம் இப்ப நம்ம வந்து பட்டியலிட முடியாது. ஏன்னா ரொம்ப அதனாலதான் பெண் தோழிகளும் பெண் ரசிகைகளும் நிறைய. ஒரு நல்ல விமர்சிகையையும் ஒரு நல்ல ரசிகையையும் இன்றைக்கு என்னுடைய இணையாளாக நான் பெற்றது பெரும் பாக்கியம். எனவே நான் அவங்கள தான் சொல்ல வேண்டியிருக்கு. அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வு மூலயமா உங்ககிட்ட சந்திச்சு pavithra பத்தி நிறைய பேசுவோம். ஏன்னா pavithra ஒரு மறக்க முடியாத பயணம். அந்த பயணத்துல தொடக்கமா உங்க கூட நான் இந்த தகவல்களை பகிர்ந்து கொள்வது மிக்க மகிழ்ச்சி.
இதுக்கு முன்னாடி பல கதாபாத்திரங்களும் நடிச்சிருப்பீங்க. இதுல கவிஞராகவே நடிக்கிறீங்களே, இது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
புது அனுபவம் தான். என்னன்னா கவிஞராக வாழ்ந்தவங்க வந்து கவிஞராக வா நடிக்கிறது வந்து கொஞ்சம் சிரமம் தான். ஏன்னா வாழ்ந்துடலாம் சில இடங்கள்ல, நடிக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் என்னன்னா அதுக்கு ரொம்ப இலகுவாக மாற்றி கொடுத்தது என்னுடைய இயக்குனர் தரியன் சார் அவர்கள். காரணம், நிறைய கவிதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை கவிஞராக இருந்தாலும். அங்கங்கே தேவைப்படும் பொழுது அந்த ரசனையும் அதுக்கான உணர்வுகளையும் வெளிப்படுத்தினா போதுங்கிறது தான். ரெண்டாவது, கவிஞனாக இருந்தாலும் இதில் வந்து நானே கவிதை எழுதி நானே கவிதை சொல்கிறது அந்த மாதிரி பக்கங்கள் வந்து ரொம்ப குறைவு தான் அதுக்கு. ஆனால் என்னன்னா ஒரு கவிஞனுடைய மனது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த கதாபாத்திரம் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் அதை அப்படியே கைப்பிடிச்சு அழைச்சிட்டு வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒரு புது அனுபவம் தான். வாழ்ந்துடலாம், நடிக்கிறது கஷ்டங்கிறது இந்த தொடரில் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அது
பாரதியோட கவிதைக்கு பவானி பரிசு தந்தது போல உங்களோட கவிதைக்கு வாங்கிய முதல் பரிசு எது?
என்னுடைய கவிதைக்கு வந்து என்னுடைய டீச்சர் கொடுத்தது தான். நான் அதை வந்து மறக்க முடியாது. அது எழுதுகிற வயதில் வந்து நமக்கு கவிதைன்னு கூட தெரியாது. நம்ம கிறுக்கி கொண்டு போய் டீச்சர்ட்டெல்லாம் காமிப்போம், நான் கவிதை எழுதுறேன் அப்படின்னு சொல்லி காமிக்கும் பொழுது என்னுடைய கலைச்செல்வி டீச்சர் தான் எனக்கு நினைவுக்கு வர்றாங்க. ரொம்ப நல்லா இருக்குடா, தொடர்ந்து எழுதுற அப்படின்னு சொல்லி நான் எழுதுனதை வந்து எழுத்து பிழை இருந்தாலும் அதை எழுத முயற்சித்த அந்த காலகட்டத்தில் அவங்க கொடுத்த பரிசுங்கிறது என்னை வரைக்கும் அதே கலைச்செல்வி டீச்சர் எனக்கு ரசிக ரசிகையாகவும் இருக்காங்க. இப்பயும் என்னை பற்றி, கவிதை பற்றி, பாடல் பற்றி, என்னை பற்றி விமர்சனங்களோ நல்லதோ கெட்டதோ விருதோ எது நடந்தாலும் என்னை அழைத்து அக்கறையோடு விசாரித்து ஆறுதல் சொல்கிற ஒரு தொலைபேசி அழைப்புங்கிறது என்னுடைய டீச்சர் கலைச்செல்வி டீச்சர் தான் என்னுடைய முதல் பரிசு. அப்போ அந்த கொடுத்த முதல் பரிசை வந்து இங்கு போட்ட பேனா வாங்கி கொடுத்தாங்க. அப்பெல்லாம் லெட்டு மேலே தான் எழுதிக்கிட்டு இருப்பாங்க. இங்கு இங்கு ஊற்றி எழுதுகிற ஒரு பேனும் பேனா வாங்குறது வந்து அப்பெல்லாம் ரொம்ப பெரியவங்க, ரொம்ப படித்தவங்க தான் இங்கு பேனாலாம் எழுதணும்னு சொல்லுவாங்க கிராமத்தில். அப்படி ஒரு இங்க் பெண்ணா வந்து எனக்கு பெண் வந்து எனக்கு பரிசு கொடுத்தாங்க. மறக்க முடியாத பரிசு தான் அது இன்று வரைக்கும்.
பவானிக்கு கொலுசு கொடுத்தது மாதிரி நீங்க கொடுத்த முதல் காதல் பரிசு என்ன?
<laughs> காதல் பரிசு அப்படிங்கும்போது என்னுடைய மனைவிக்கு நான் வாங்கி கொடுத்த முதல் புடவை தான். அதை வந்து இன்ன வரைக்கும் அவங்க பத்திரமா வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கொடுத்த பரிசு எனக்கு எதுவும் நினைவு இல்லை. நட்பு ரீதியாக பழகியவர்களுக்கு புத்தகங்கள் நிறையா கொடுத்துருக்குறேன். உணர்ந்து ஒரு காதலுக்காக ஒரு பரிசு கொடுக்குறது அப்படின்னா என் மனைவிக்கு கொடுத்த அந்த புடவை. அவங்க அதை வந்து ரொம்ப நேசித்ததுனால அந்த புடவையில் வந்து தனியாக ஒரு ஃபோட்டோ ஷூட்டே பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா அதை என்றைக்குமே மறந்துடக்கூடாதுன்னு. இன்னைக்கு திருமணத்துக்கு பிறகு எவ்வளவோ புடவைகள் எவ்வளவோ ஆடைகள் அவங்கள்ட்ட இருந்தாலும் அந்த ஒரு புடவை மட்டும் அவங்களுடைய பயங்கர ஒரு மாதிரி பொக்கிஷமாக ரொம்ப சேஃபாக ஸ்பெஷலாக வச்சுருக்கிறாங்க. அதுதான் நான் வந்து காதலுக்குன்னு அறிந்து உணர்ந்து எடுத்து கொடுத்த பரிசு.
உங்களோட கவிதையை பாராட்டின முதல் பெண் யார்?
பாராட்டுன பெண்கள் நிறைய இருக்காங்க. அவங்களெல்லாம் இப்போ நம்ம வந்து பட்டியலிட முடியாது. ஏன்னா ரொம்ப அதனாலதான் பெண் தோழிகளும் பெண் ரசிகைகளும் நிறைய எனக்கு ஆனாங்க. படிக்கிற காலத்துலையும் சரி, சினிமாவுக்கு வந்ததுக்கு பிறகும் நிறைய ரசிகைகள் கொண்ட ஒரு கவிஞனா நான் இன்ன வரைக்கும் இருக்கிறேன். காரணமே அந்த கவிதை தான். குறிப்பிட்டு அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் எனக்கு வந்து ரொம்ப ஆணித்தரமாக ஒரு விஷயம், நம்ம எதை நோக்கி எழுதுகிறோமோ அது போய் ஒரு தோழியிடம் சேரும் பொழுது அதை நமக்கு திருப்பி அந்த ஃபீல் பண்ணி அவங்க அனுப்புவாங்க கடிதங்கள். ஒரு வரி கடிதத்துக்கெல்லாம் ஒரு வரி பாடலுக்கெல்லாம் ஒரு பக்க கடிதங்கள் எழுதுகிற அந்த தோழமைகள் நிறைய இருக்கு. இவங்கன்னு சொல்லி குறிப்பிட்டு சொன்னா எல்லாரும் கோச்சுக்குவாங்க. அதனால வேண்டி அதை சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். எனக்கு நிறைய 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 வெளிநாடுகளில் நீண்ட தொலைத்தொடர்புல இருக்கிறவங்க எல்லாருமே அந்த மாதிரி எனக்கு வந்து கவிதையால் கிடைத்த உறவுகளும் நட்புகளும் தான் இன்று வரைக்கும் அது தொடர்ந்து கொண்டு இருக்குது. அதையெல்லாம் மீறி எப்படி எல்லாத்தோட பேரையும் நான் சொல்ல முடியாதுன்னு சொல்லணும், அவங்க எல்லாத்தையுமே உருவகமா என்னோட இணையால் எனக்கு கிடைச்சிருக்கா. என்னுடைய கவிதைக்கு முதல் ரசிகையும் அவள் தான், முதல் விமர்சிகையும் அவள் தான். நல்லா இருந்துச்சுன்னா அவளை மாதிரி என்னை கொண்டாட முடியாது, சரி இல்லைன்னா அவளை மாதிரி என்னை விமர்சிக்கவும் முடியாது. அதனால வேண்டி ஒரு நல்ல விமர்சிகையையும் ஒரு நல்ல ரசிகையையும் இன்றைக்கு என்னுடைய இணையாளாக நான் பெற்றது பெரும் பாக்கியம். எனவே நான் அவங்கள தான் சொல்ல வேண்டியிருக்கு.
கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் பெற்றோரோட விருப்பத்தை தாண்டி பிள்ளைங்களோட விருப்பம் எந்த அளவுக்கு முக்கியம்?
ரொம்ப முக்கியம். அவங்க விருப்பம் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து ஆலோசனை சொல்வதற்கு அது பெற்றோர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், சொல்லிட்டு போகலாம். ஆனால் அதை வந்து ப்ராக்டிக்கல் பண்ண போகிறவங்க, ப்ராக்டிக்கல் பண்ணி அதை வாழ போகிறவங்க வந்து அவங்க தான். அதனாலே அவங்களோட சம்மதமும் அவங்களுடைய விருப்பமும் இல்லாமல் ஒரு காலம் பிடிவாதத்தால் ஒருத்தரை வாழ வைக்கவே முடியாது. பிடிவாதத்தால் ஒரு சந்தோஷத்தை கொடுத்துடவே முடியாது. சந்தோஷம் என்பதும் நிறைவு என்பதும் நிம்மதி என்பதும் உணர்ந்து ஏற்றுக்கொள்வது. அதை யார் யார் அனுபவிக்க போகிறார்களோ அவர்களுடைய சம்மதமும் அவர்களுடைய விருப்பம் தான் ரொம்ப முக்கியம். ஆயிரம் கோடி பணம் கொடுத்தா கூட அவர்களுடைய ஆசை என்ன என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அவர்கள் தேவை என்னவென்று உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி கண்டுபிடிச்சது மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க இல்லையா, அது வாழ்க்கை அல்ல. அவர்களுக்கு தெரியும் அவர்களுடைய பலம், பலவீனம், தேவை, தேடுதல் எல்லாம். எனவே அவர்களுடைய விருப்பம் ரொம்ப முக்கியம் கண்டிப்பாக.
உங்களுடைய காதல் வாழ்க்கையில நண்பர்களுடைய பங்கு எப்படியானது? நீங்க அப்படி உங்க நண்பர்களுடைய காதலுக்கு உதவியது உண்டா?
என் காதல் பயணத்துல நண்பர்களுடைய பங்கே இல்லை. ஏன்னா நேரடியா நானே ஒரு என்னுடைய காதலை வெளிப்படுத்தினதும் அதற்கான பதில் அவங்களும் நேரடியாக என்கிட்ட சொன்னதுனால இடையில் வந்து பாலமாக எந்த நட்பும் தேவைப்படல. ஆனால் ஏராளமான காதலர்களுடைய காதலுக்கு நான் பாலமாக இருந்திருக்கேன். கவிதை எழுதி கொடுத்துருக்கேன், கடிதம் கொண்டு கொடுத்துருக்கேன், அழுகும்போது கண்ணீர் தொடச்சி விட்டுருக்கேன், ஆறுதல் சொல்லி கொடுத்துருக்கேன், பிரியும் பொழுது தவறுன்னு எடுத்து சொல்லியிருக்கேன், பிரிந்தவர்கள் மறுபடியும் இணைவதற்கு காரணமாக இருந்திருக்கேன். அது ஒரு சுகமான அனுபவம். ஏன்னா இரண்டு காதல்களையும் கைகோர்த்து அவர்களை மறுபடியும் வழக்கமான பாதையில் நடக்க வைக்கிறதுங்கிறது அந்த பாலத்துக்கு தான் தெரியும், அதை தாங்குற போது இருக்கிற சுகம். அந்த மாதிரி நிறைய நண்பர்களுக்கு நான் வந்து பாலமாக இருந்திருக்கேன். என் காதலுக்கு அப்படி எந்த நண்பர்களும் பாலமாக தேவைப்படவில்லை. ஆமாம், இது வரைக்கும்.
காதலை சொல்லாம உள்ளுக்குள்ளேயே வைத்திருப்பது சரியா?
என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையுமே காதலை சொல்லிடவும் முடியாது. இங்க சொன்ன காதலை விட சொல்லாத காதல் மிக அழகானது. நான் அடிக்கடி என்னுடைய கவிதையில நான் சொல்லியிருக்கேன், ஆஹ் தன்னை வெளிப்படுத்தி கொண்டு தோற்றுப்போன காதல்களை விட தன்னை வெளிப்படுத்தாமல் ஜெயித்து கொண்டிருக்கிற காதல்கள் இங்கே ஏராளம். எல்லா நட்புக்குள்ளேயும் காதல் பத்திரமாக ஒளிந்து கொண்டிருக்கிறது. வெளிப்பட பயந்து பயந்து இருந்தாலும் ஆனால் இன்னும் ஈரத்தோடு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எனவே இடம், பொருள், ஏவல், யாரிடம் எப்போது என்ற அந்த காலமும் களமும் குறித்து தான் சில நேரத்தில் காதல் வெளிப்படுகிறதே தவிர இங்கு ஏராளமான காதல்கள் சொல்லாமல் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. எனவே சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் காதல் காதல் தான். எனவே எப்போதுமே சொன்ன காதல் நல்ல காதல், சொல்லாத காதல் கெட்ட காதல் அப்படிலாம் பிரிக்க முடியாது. ஒருபோதும் காதல் கெட்டதாக இருக்கவே முடியாது, நல்லதாகவே இருக்கிறது.
பல ஏற்ற தாழ்வுகளை காதலே சரி செய்யும். அதை பத்தி உங்க கருத்து என்ன?
உண்மைதான். காதல் மட்டும் இல்லை என்றால் இன்னைக்கு நீங்களும் நானும் கூட இப்படி உட்காந்து பேசியிருக்க முடியாது. அது காதல் என்பது வெறும் ஆணும் பெண்ணுக்கு மட்டும் வருவது அல்ல. அதுதான் ஜாதியை களைந்திருக்கிறது, மதத்தை களைந்திருக்கிறது, எல்லைகளை உடைத்து எறிந்திருக்கிறது, ஏற்றத்தாழ்வுகளை தூக்கி எறிந்திருக்கிறது, இங்க வேற்றுமைகளெல்லாம் கசக்கி எறிந்திருக்கிறது. காதல் உருவமில்லாத உணர்வாக இருந்தாலும் அதுதான் இந்த சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
ரசிக்க வைத்திருக்கிறது, ருசிக்க வைத்திருக்கிறது, அழுக வைத்திருக்கிறது, இங்கே கலைகளை படைக்க வைத்திருக்கிறது, கண்களை ருசிக்க வைத்து கண்ணீரை ருசிக்க வைத்திருக்கிறது. காதல் தான் இன்றைக்கு ஓரளவுக்கு இந்த சமூகம் சமமாக போய் கொண்டிருப்பது மாதிரி தெரிவதற்கு காரணமே காதல் தானே தவிர வேறொன்றும் இல்லை. எனவே காதல் இருக்கிற வரைக்கும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறது. என்றோ ஒரு நாள் எல்லோரும் ஒரே நேர்கோட்டில் பயணிப்போம், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையை காதல் தான் இன்று வரைக்கும் உயிரோடு அந்த நம்பிக்கையை வளர்த்து கொண்டே இருக்கிறது. எனவே காதல் மட்டும் இல்லை என்றால் மனிதர்களெல்லாம் மிருகமாகவே ஆகியிருப்போம். காதல் மட்டும் இல்லை என்றால் தனித்தனி கூடுகளாக பிரிந்து வாழ்ந்திருப்போம். காதல் மட்டும் இல்லை என்றால் கலைகள் வளர்ந்திருக்காது. காதல் மட்டும் இல்லை என்றால் கவிதைகள் பிறந்திருக்காது. காதல் மட்டும் இல்லை என்றால் நாகரிகம் கூட நடைபெற்றிருக்காது. காதல் தான் எல்லாத்திற்கும் ஆணிவேராக இருந்து கொண்டிருக்கிறது.
பிள்ளைகளோட காதல் விஷயத்துல பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன?
நம்ம என்னதான் இப்போ அறிவுரைகளும் ரொம்ப அன்பு கொடுத்து வளர்த்திருந்தாலும் வாழ போறவர்கள் அவர்கள் அப்படிங்கும்போது அவங்களுடைய உணர்வுகள், அவங்களுக்கு என்ன தேவை, அது சரியான தேர்வுகளை பண்ணிக்கலாம்னு தூரத்துல இருந்து நம்ம பார்க்கணும். அது ஏன்னா முதல்ல காதல்னாவே எதிர்ப்பு தெரிவிச்சாவே நிச்சயமாக தேட வேண்டியதை தேடிக்கொண்டுதான் இருப்பார்கள், தெரியாமல் தேடிக்கொண்டு இருப்பார்கள். உங்களுக்கு மறைக்கணும்னு நினைச்ச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உங்களால் அவங்களை தடுக்கவே முடியாது. எனவே வந்து கண்டிப்பாக பிள்ளைகளுடைய அத்தனை அசைவுகளையும் எல்லாத்தையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் உங்களை மீறி உங்களால் அவர்கள் உலகத்துக்கு வந்தவர்களை தவிர உங்களுக்காக மட்டும் வந்தவர்கள் அல்ல. அவர்கள் வாழ்வதற்கு வந்தவர்கள். அவர்களுடைய விருப்பத்தை, அவர்களுடைய தேவைகளை, அவர்களுடைய ஆசைகளை, கனவுகளை நிறைவேற்றுக் வந்திருக்காங்க. எனவேதான் ஒவ்வொரு பிள்ளையும் வந்தது உங்களால் இருக்கலாமே தவிர உங்களுக்காக மட்டுமே வந்தவர்கள் இல்லை என்பதனால் நீங்கள் உங்கள் அன்பை போலவே அவர்களை காயப்படுத்தாமல் அவர்களுக்கானதை தேடி கொடுக்கணுமே தவிர கம்பல்சரி காதல்னா அம்மா அப்பாட்ட சொல்லிட்டு தான் பண்ணணும்னா இந்த உலகத்துல காதலியே புதுசாக மறந்து மலர்ந்திருக்காது. எனவே பிள்ளைகளுடைய விருப்பத்தை முதலில் கேட்டு அதற்கு தகுந்த மாதிரி முடிவெடுக்க வேண்டியது பெற்றோர்களின் கடமை என்று நான் நினைக்கிறேன்.
இதுவரை நடித்த கதாபாத்திரங்களில் பாரதி என்ற கதாபாத்திரம் உங்களுக்கு எவ்வளவு நெருக்கமானது?
அந்த பேரில் ஒரு ஈர்ப்பு இருக்கு. ஏன்னா ஆயிரம் கோடி கவிஞர்கள் இந்த மண்ணில் வாழ்ந்து வென்று நிறைய விஷயத்தை சொல்லியிருந்தாலும் பாரதின்னு சொல்லும்போது நம்மையும் அறியாமல் ஒரு ஈர்ப்பும் ஒரு தீயும் நமக்குள் பற்றி கொள்ளும். ஒவ்வொரு முறையும் நான் பாரதியை பற்றி பேசும்போதெல்லாம் பல்வேறு உதாரணங்களை சொல்லி பேசிக் கொண்டிருப்பேன் நண்பர்களே. அவருடைய ஒட்டுமொத்த ஆளுமையும் எங்கே தெரியும் என்றால், தன்னுடைய எட்டயபுரத்து மண்ணில் நீண்ட காலத்துக்கு பிறகு நடந்து போகும்போது கூட பிறந்த மண்ணை முத்தமிட வேண்டும் என்று அவன் நினைத்த போது குனிந்து முத்தமிட்டால் எங்கே கூன் விழுந்து போகுமோ என்று படுத்து முத்தமிட்டவன் பாரதி என்று அவனை சொல்லும் போதெல்லாம் என்னையும் அறியாமல் என் மயிர்கால்கள் சிரித்து கொண்டிருக்கும். அந்த பேருக்குள் அப்படி ஒரு தீ இருக்கிறது. எனவே இந்த கதாபாத்திரம் என்ன சொல்ல போகிறது என்பதை விட இந்த கதாபாத்திரத்தின் பேர் அதை ஏன் ஏன் அதை ஏற்று நடிக்கும் போதெல்லாம் என்னையும் அறியாமல் ஒரு கர்வம் ஒட்டி கொண்டுதான் இருக்கிறது.
என்னுடைய கதாபாத்திரம் எனக்கு கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெய்லர் வந்ததுக்கு பிறகு நிறைய இயக்குனர்கள் எனக்கு வந்து தொலைபேசியில் அழைச்சி மூன்று படங்கள் எனக்கு வித்தியாசமாக என்ன என்னையும் நினைவுபடுத்தினாங்க. நாங்கள் யோகியில் உங்களை பார்க்கும்போது நார்த்து மெட்ராஸ் பையனா நீங்கள் வாழ்ந்திருந்தீங்க. அதே நேரத்தில் உயர்திரு ஃபோர் டுவெண்ட்டின்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைடெக் ஒரு ஐடி இல்லை ஒரு சிஓ ரேஞ்சுக்கு நீங்கள் ஒரு கேரக்ட் பண்ணியிருந்தீங்க. ஆனால் அதுக்கும் அந்த யோகிக்கும் உயர்திரு ஃபோர் டுவெண்ட்டிக்கும் சம்மந்தமே இல்லாத கேரக்டரை உங்களால் நகர்த்த முடிஞ்சிச்சு. இப்போ அந்த ரெண்டு கேரக்டருக்குமே சம்மந்தம் இல்லாத ஒரு கேரக்டர் நீங்கள் இந்த தொடர் மூலியமா நடத்துறீங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னாங்க. இல்லை, அதுக்கான களம் வந்து அமைஞ்சது தான் பெரிய எனக்கு அபூர்வம். இதுக்கு முழுக்க முழுக்க சின்னத்திரை வரலாற்றிலேயே இதுக்கப்புறம் எத்தனை பேர் எடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது, இந்த களம் ரொம்ப புதுசு. அவ்வளவுதான் நான் சொல்லணும். அதுக்கு மேலே சொன்னால் டேரக்ட் எங்களை அடிப்பார். அதனால வேண்டி இந்த புது முயற்சி எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் நான் இதில் ஒத்துக்கிட்டது கூட காரணமே.